காய்ஸ், இப்போ வந்து தறி ஓட ஓட இந்த பல்லு வந்து இழுக்க மாட்டேங்குது. அது என்ன பிரச்சனைங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போது இங்கே இருக்கக்கூடிய எந்த நட்டுமே வந்து லூஸ் ஆகலை, எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்குது. ஓகேங்களா? ஆனால் எதனால இந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சில சமயம் இங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா நட்டுமே டைட்டாக இருந்தாலுமே அது டைட்டாக இருக்கும்போது இந்த மாதிரி நெருக்குது பார்த்தீங்களா? நெருக்கிறப்போ அந்த செட்டு கொஞ்சமாக நகரத்துக்கான சான்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அதாவது டைட்டாக தான் இருக்கும். டைட்டாக இருக்கும்போது அது மேலே நாலு தட்டு தட்டினோம்னா நகரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி இப்போ இந்த இடமெல்லாம் வந்து கையில் தொட்டு பார்க்க போகிறப்போ லூஸாக தான் இருக்குது. ஆனால் டைட்டாக இருந்தாலுமே அது கொஞ்சம் நகரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ சரி பண்ண போகிறோம். இப்போ இங்கேருந்து வந்துடலாம். இது வந்து பாக்ஸுக்கு உண்டானது. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம மஞ்சள் கவத்தை கட்டி நேராக கொண்டுட்டு வந்து அங்கேருந்து இறக்கி இதில் நம்ம கட்டிடுறோம். இது வந்து என்ன பண்ணணும், பாக்ஸ் வந்து கீழே இறங்கும் போது இந்த செட்டு வந்து மேலே ஏறிக்கும். காலி வாட்டை இழுக்கிறப்போ இந்த செட்டு வந்து கீழே இறங்கிக்கும். அப்போ வந்து தறி முன்னாடி பின்னாடி போயிட்டு வரும்போது பல்லு வந்து ஒவ்வொரு பல்லாக இப்படி வந்து இழுக்க ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து இயல்பாக இங்கே நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் இப்போ வந்து பல்லு இழுக்கலை, அதுக்கு உண்டான வழியை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இது மேலே தான் ஒரு சந்தேகம் இருக்குது. ஸோ இந்த நட்டை வந்து நான் கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு டைட் ஏற்றி பார்க்கலாம். இப்போ வந்து சரி பண்ணிவிட்டு வச்சுட்டோம். இப்போ தறியை போட்டு விடலாம், என்ன நடக்குதுன்னு.